முருக பக்தர்கள் அனைவருக்கும் அடியேனின் வணக்கம். Sakthiyumnaanum. அப்பன் முருகப்பெருமானுடைய வாகனம் மயில், அவரோட கொடி சேவற்கொடி. அப்பன் முருகனுக்கு மயில் வாகனமும் சேவற்கொடியும் ரொம்பவே பிடிக்கும். இது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அது ஏன் அப்பன் முருகனுக்கு மயில் வாகனமாக இருக்குது, சேவல் கொடியாக இருக்குங்கிறது தெரியுமா உங்களுக்கு? வாங்க தெரிஞ்சுக்கலாம். அதாவது அப்பன் முருகன் பச்சை மயில்னாலே முருகன் தான். பச்சை மயில் வாகனன் இல்லைங்களா? அவ்வளவு அவருக்கு மயிலை பிடிக்கும். அதனால தான் தன்னோட வாகனமாக வச்சுருக்காரு இல்லைங்களா? தன்னுடைய கொடியில் சேவலை வச்சுருக்காரு. இதற்கு காரணம் இருக்குது. என்ன காரணம்னா, பொதுவாகவே அப்பன் முருகப்பெருமான் ஒரு போர்க்கடவுள். அப்பன் முருகப்பெருமான் ஒரு போர்க்கடவுள். கந்த புராணத்தின்படி அப்பன் முருகப்பெருமான் அசுரன் சூரபத்மனை வதைத்தார் இல்லையா? அப்படி வதைத்த பொழுது அவர் அந்த பிறவியில் இருந்து திரும்ப உயிர்த்தெழுந்து ஒரு அவதாரம் எடுத்தார். எப்படின்னா, ஒரு மாமரமாக அவதரித்தார். திரும்ப சூரபத்மன் திரும்ப மாமரமாக அவதரித்தார். அந்த மாமரத்தை திரும்ப முருகப்பெருமான் தன்னுடைய வேலால் இரண்டாக பிளந்தார். இரண்டாக பிளந்தார். அப்படி பிளந்தபோது அந்த மாமரத்தின் ஒரு பகுதியானது மயிலாக மாறியது, மற்றொரு பகுதியானது சேவலாக மாறியது. எனவே அந்த மாமரம் சூரபத்மனால் அவதரிக்கப்பட்ட, திரும்ப மறுபடியும் அவதரித்த அந்த மாமரத்தை முருகப்பெருமான் மறுபடியும் வதைத்த போது, அதை இரண்டாக பிளந்த போது அதனுடைய ஒரு பகுதி மயிலாகவும் மறுபகுதி சேவலாகவும் மாறுச்சு. அந்த மயிலை தான் ஐயன் தன்னுடைய வாகனமாக கூடயே வச்சுக்கிட்டாரு. அந்த சேவலை தான் ஐயன் தன்னோட கொடியில் வச்சிருக்காரு. இதுலேருந்து தெரியுதுங்களா ஐயன் எப்படி எவ்வளோ ஒரு பரந்த மனதுக்காரர், எப்படிப்பட்டவர் பார்த்தீங்களா? சூரபத்மன் வந்து அவன் ஒரு அசுரன், அவனை வதைச்சிட்டாரு. ஆனாலும் தன்னுடனே இருக்கிற மாதிரி அவரை செஞ்சாங்க. அவரை எப்படி செஞ்சு மாற்றி வச்சுருக்காங்க பார்த்தீங்களா? எவ்வளோ ஒரு அன்பு, எவ்வளோ ஒரு பாசம் இல்லை அப்பன் முருகனுக்கு. இதுதான் மயில் தன்னுடைய வாகனமாகவும் சேவல் தன்னோட கொடியிலும் அப்பன் வச்சிருக்கிறதுக்கான காரணம். இப்போ தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. இந்த பதிவு பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை. அப்பன் முருகன் வேலில் வேல் மயில் இந்த சேவல் இது இல்லாமல் அப்பன் முருகன் கிடையவே கிடையாது இல்லைங்களா? அப்பன்னாலே வேலு மயில் சேவல் தான். நம்ம முருகான்னு கூப்பிட்டா இந்த மூணுமே ஒன்றா சேர்ந்து தான் வந்து நிற்கும், நம்ம முன்னாடி நிற்கும்.
அதனால் எந்த இடத்துல உங்களுக்கு பிரச்சனைனாலும், எந்த இடத்தில் உங்களுக்கு உதவி தேவைப்பட்டாலும், அந்த உதவி மனிதர்கிட்டேருந்து கிடைக்கலனாலும் பரவாயில்ல, அப்பன் முருகப்பெருமான் கிட்டேருந்து கண்டிப்பாக கிடைக்கும். உடனே நீங்கள் சொல்ல வேண்டியது வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணைன்னு சொல்லுங்கள். அடுத்த நிமிஷம் அந்த இடத்துல வந்து கண்டிப்பாக அப்பன் முருகன் நிற்பார், உங்களுக்கு உதவி செய்வார். இது உனக்கு நடந்திருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஏதாவது ஒரு விஷயத்தில் இப்போ ஒரு சும்மா ஒரு ஒரு நிகழ்வு வேணால் நான் சொல்கிறேன். ஒன்றுமே இல்லை, நம்ம பஸ்ஸு வரலையே, இன்னும் பஸ் வரலையேன்னு வெயிட் பண்ணிகிட்ருப்போம். இந்த பஸ்ஸை பிடிச்சாதானே நம்ம இந்த விஷயத்துக்கு கரெக்டாக போக முடியும்னு ரொம்ப கஷ்டத்தில் இருப்போம். முருகா என்ன முருகா இது அப்படின்னு நம்ம கேட்கும் போது அப்படி ஒரு வண்டி போகும், அந்த வண்டியில் முருகன் ஓம் ஓம் முருகான்னு எழுதியிருக்கோம், இல்லைன்னா யாமிருக்க பயமேன்னு எழுதியிருக்கோம், இல்லைன்னா வேல் இருக்கும், இல்லைன்னா சேவல் பறக்கிற மாதிரி இருக்கும், இல்லைன்னா மயில் பறக்கிற மாதிரி ஒரு ஸ்டிக்கர் இருக்கும். எப்படியாவது ஒன்று வந்து நம்மளுக்கு முதல்ல நான் இருக்கேன்னு காமிச்சிட்டு பின்னாடி நமக்கு தேவையான விஷயம் வந்துடும். இது மாதிரி சொல்கிறேன் நான். நான் சொன்னது சின்ன விஷயந்தான். சின்ன விஷயம் மட்டும் இல்லை, எல்லா பெரிய விஷயங்களில் கூட அப்பன் முருகப்பெருமான் வந்து நமக்கு துணையாக நிற்பார். அதில் எந்த ஒரு டவுட்டுமே உங்களுக்கு வேண்டாம். ஓம் முருகா. நன்றி.